ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சக. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்ப்போம்? வருகின்ற மே மாத பலன் பனிரெண்டு ராசிக்கும் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது, இந்த ஒன்பது நவகிரக கோள்கள் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மே மாசம் எந்த மாதிரி யோகம் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம குரு சுக்கிரன் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாக்கியத்துல எழுதியிருக்காங்க, சில பேர் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும்னா எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்ம வினை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? திசா புத்தி தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோ என்னமோ சொல்லுவோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இப்ப எப்படி பலனை கொடுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பொதுவான பலனை எடுங்க. துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த மாசம் என்ன விசேஷம்? ஒரே விசேஷம்தான், தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள் சொல்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி வைகாசி விசாகம், முருகனுடைய நட்சத்திரங்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது மிகப்பெரிய அனுகூலம். முருகபெருமான் தான் குருங்கிறாங்க, தமிழ் கடவுளுங்கிறாங்க. எல்லாருமே எல்லா கோவில்லையும் போயிட்டு முருகபெருமானுக்கு ஒரு ஏழு விதமான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து அன்னைக்கு உங்க கையால அன்னதானம் கொடுப்பது மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எல்லாருமே இந்த வைகாசி விசாகத்தை ஒரு தமிழ் விழாவா கொண்டாடுங்க. இந்த தான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். மற்றபடி பார்த்தா மூர்த்தம் ரெண்டு மூர்த்தம் வைகாசி மாசத்துல வருது. அதாவது மே மாசம் பத்தொன்பதாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, வளர்பிறை மூர்த்தம். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி தேய்பிறை மூர்த்தம் ஒண்ணு வருது. இதான் இந்த ரெண்டு மூர்த்தம் தான் இந்த மே மாசத்துல வரக்கூடிய மூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா இது அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அதாவது பாத்தீங்கன்னா மே மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது.
மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகுது. இதான் இந்த மாசத்துல உள்ள நிகழ்வுகள். இதுல இப்ப இந்த மே மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா? ஏன்னா சூரியன் சுக்கிரன் நல்லா பலமா இருக்காங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரியன் உச்சமானா என்ன மாதிரி பலனை கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலா ராசி. துலா ராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? எப்போதுமே தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் துலா ராசி என்பர்கிட்ட இருக்கும். துலா ராசி என்பர்கிட்ட நல்ல ஒரு டேலண்டான ஒரு குணம் இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க இந்த துலா ராசிக்காரங்க. எப்போதுமே நட்பு பழக்க வழக்கம் பாருங்க, ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க, சூப்பரா இருக்கும் துலா ராசிக்காரங்க. நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் தான் இந்த துலா ராசி என்பர்கள். பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள். பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த துலா ராசிக்காரங்க தான். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களும் துலா ராசிக்காரங்க தான். இவங்க எப்போதுமே குடும்ப ஃபேமிலியை பத்தி ரொம்ப கவனமா சிந்திக்கிற குணம் துலா ராசிகள்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி அந்த வேலையை உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் துலராசியில பிறந்தா ரொம்ப நாகரிகமாக ஒரு இடத்துல ஒழுக்கமான குணங்கள், நாகரிகமான குணங்கள் எல்லாமே துளாராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். நீட்டா ஒரு இடத்துக்கு அழகா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அழகா போவார். ஒரு கரெக்டான ஒரு தன்மையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா துளாராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன், வரக்கூடிய மே மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா மே மாதம் பாருங்க, கிரக அமைப்பு நல்ல ஒரு பலமா இருக்கு. நான் எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். நீங்க இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல திசா புத்திய பார்த்துக்கிட்டு பலனை கரெக்டா வைங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். திசா புத்தி நம்ம பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு திசா புத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் திசா புத்தி நடத்தும். இப்ப நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிரகமைப்பு திசைகள் புத்திகள் நடக்காது.
தசாபுத்தியை பொறுத்தா இங்க பலன்கள் மாறும். நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னத்துக்கு அந்த திசை நடத்தக்கூடிய கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, இதை பார்த்துக்கிட்டு தான் நம்ம பலன் எடுக்கணும். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசியை உடலுங்கிறாங்க. பொதுவா பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு மாற்று வழி உண்டு. ஒரு பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள், மகான்கள் இந்தந்த கிரகத்துக்கு இந்த கோவிலை வச்சாங்க. இந்த கோவிலை வழிபாடு பண்ணும்போது அங்க எல்லாமே குறையுதுங்கிறாங்க. அதான் பரிகாரங்கள். அதுல நிறைய பரிகாரம் இருக்கு. உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் இருக்கு. நிறைய பரிகாரங்கள் பண்ணும்போது இந்த ஒரு பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா எப்படி பார்த்தாலும் குறைச்சு விடலாம். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் எடுத்து பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இதை பொது பலனா பாருங்க சொல்றேன். சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு மேட்ச் ஆகி வருது அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த மே மாசம் என்ன மாதிரி கிரக அமைப்பு உங்களுக்கு என்ன யோகத்துல இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கும்ப ராசியில. ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல குரு பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான். இதுல மூன்று கிரக பெயர்ச்சி வருது பாருங்க. அதாவது சூரிய பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க சொந்த வீடான உங்களுடைய நட்ச ரிஷப ராசிக்கு போறார். சுக்கிரோட வீட்டுக்கே அவர் போறார். சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், சுக்கிர பகவான் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவரும் அவர் வீட்டுக்கு போறார். அடுத்து புதன் பகவான் பாருங்க, கரெக்டா பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் பாவத்துல உங்க ராசியை பாக்குறார். நல்லா பாருங்க, ஏழாம் பாவத்துல உங்க ராசியை புதன் பாக்குறார். அப்ப இந்த மாசத்துல பாருங்க, உங்களுடைய அதிபதியானவர் உங்க பத்தாம் தேதி வரை, மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. யாரு? சுக்கிர பகவான். அவருடைய பார்வை உங்க மேல பட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி என்ன ஆறாம் பாவத்துல இருந்தாரு? நல்லா பாருங்க, உங்க ஜாதகத்துல ஆறாம் பாவத்துல கோச்சார கிரகம் இருந்துச்சு. ஆறுனா என்னங்க? நோய், எதிரி, பகை, கடன், பிரச்சனை தானே. ஏதாச்சும் ஒரு எதிரி பகையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா? ஏதாச்சும் ஒரு கலகம் வந்துகிட்டே இருந்துச்சா உங்களுக்கு? ஏதோ ஒரு தடைகளை பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா? கண்டிப்பா கேட்டு பாருங்க. கண்டிப்பா துளாராசிக்காரங்க சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை பார்த்தேன், ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தடைப்பட்டு இருந்துச்சு, என்னன்னு தெரியல, இந்த ஒரு மாசமா எனக்கு எதுவுமே சரியா இல்லை அப்படிங்கிற வார்த்தையை இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய தடைகள், தாமதங்கள், எதிரிகள், பகை, கடன், பிரச்சனைகள், வேலை சரியாக இல்லை, வேலை பறி போயிருச்சு, பார்த்த வேலை உங்க கை விட்டு போயிருச்சு, தந்தையுடைய உடல்ல பிரச்சனைகள், தாயுடைய உடல்ல பிரச்சனைகள். நல்லா பாருங்க, தந்தையுடைய பிரச்சனை, தாயுடைய உடல்ல பிரச்சனைகள், டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு இழுபறிகள், பிரச்சனைகள், ஒரு வழக்கு ஆறுங்கிற நோய் எதிரி பகை வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகத்துல ஒரு தடைகள், தாமதங்கள், மனைவி கிட்ட, நண்பர்கள்ட்ட, பழக்க வழக்கத்துல, கூட்டு தொழில ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே நான் சொன்ன அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சந்திப்பை சந்திச்சிருப்பாங்க. அடிவயிறுல பிரச்சனைகள், நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சுவாச பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க தான். கொஞ்சம் ஒரு குழப்பத்துல இருந்துட்டாங்க, ஒரு சரியான ஒரு மைண்ட் செட்ல இல்ல துளாராசிக்காரங்க. இதுமேல் என்ன இப்படி இருப்பாங்க இந்த காலகட்டம் பாருங்க. ஏழாம் பாவம் வந்து உங்க ராசியை டைரக்டா சுக்கிர பகவான் அழகா பாக்குறாரு. அவருடைய பார்வை அழகா கொடுக்குறாரு. நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? நான் உனக்கு இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுறேங்கிறாரு. அடுத்து பாருங்க, பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனும் சேர்ந்து சூப்பரா கொடுக்குறாரு பாருங்க பார்வையை. எது வந்தாலும் நான் ராஜா, ராஜகிரகம் நான் ஏறிட்டேன் உன் மேல, நீ ஏன் பயப்படுறேங்கிறார். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதையை நோக்கி போக போறேன்னு காட்டுறாரு. அப்ப எவ்வளவு ஒரு பிரச்சனை வரட்டுமே, தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் சரி, இனிமே நீங்க தான் ராஜா. என்னைய பொறுத்தவரைக்கும் முதல் பலன் நான் என்ன சொல்லுவேன், கணவன் மனைவிக்குள்ள உள்ள கருத்து வேறுபாடு நீங்கி போச்சு. கணவன் மனைவி பிரச்சனை நீங்கி போச்சு. திருமணத்துல பிரச்சனை இல்லை. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இருக்காது. இனிமே புடிச்ச பெண்ணை, மனசுக்கு புடிச்ச பெண்ணை பத்தொன்பதாம் தேதி மே மாசம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நிறைய பேர் முடிச்சிருவாங்க திருமணம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே ஓகேங்க. ஏதாச்சும் ஒரு இந்த சிந்தனை இப்ப வந்துடும் உங்களுக்கு. என்ன சிந்தனை? நம்ம கல்யாணம் பண்ணணும், திருமணம் பண்ணணும், மனைவிட்ட ஒற்றுமையா இருக்கணும், நம்ம மனைவிட்ட சண்டை போடக்கூடாது, இல்ல கணவர்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு மைண்ட் செட்டு கண்டிப்பா வந்துடும். இதுக்கு டபுள் கேரண்டி. அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, கமிஷன் ஏஜென்சில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கு துலா ராசி. படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே அழகா இயங்கும், அழகா சூப்பரா இயங்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பா சொல்றேன், மேசரா துளாராசியில பிறந்தவங்களுக்கு அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு அழகா உட்காந்துருக்கு பாத்துக்கோங்க. அரசாங்கம் மூலம் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். இல்ல அரசாங்க வேலையும் நிறைய பேருக்கு உண்டு. இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. அப்ப அரசாங்கம் மூலமா, அரசியல் மூலமாக நிறைய அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வரும். அரசியல்வாதிக்கு நான் சொல்றேன், பத்தொன்பதாம் தேதி பாரு பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்கம் அரசியல் தொடர்பு சார்ந்த விஷயம் நிறைய பேர் அனுகூலம் கிடைச்சிரும். அரசாங்க எக்ஸாமும் தைரியமா எழுதிக்கிட்டே வாங்க, நல்லா இருக்கும். மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் சூப்பரா இருக்குது. நான் வேலையை மாத்தணும், நான் இடத்த மாத்தணும், நான் ஒரே வேலை வேலை பார்த்தேன், அங்க எதிரி பகையா பிரச்சனையா இருந்துக்கிட்டே இருந்துச்சு, நான் இப்ப மாத்த போறேங்கிற பிளான் மைண்ட் செட் போறவங்க கண்டிப்பா மாத்துருங்க.
வெளிநாட்டுல மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வேலை உத்தியோகத்தை இடத்த மாத்துறவங்க, நான் வேற கண்ட்ரிக்கு நான் மாறணும்னு சொல்றவங்க அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகம் இடம் மாற்றம் வேற கண்ட்ரி மாறக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குதுங்க. ஏன் வெளிநாட்டுல போய் வெளியூர்ல வேலை மாறுவீங்க? பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரபகவான் எட்டாம் பாதத்துக்கு போயிட்டாவே வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னா வேலை மாற்றம் வந்துரும்னு அர்த்தம். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல வேலையை மாத்துறவங்க பண்றவங்க மே மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு மாற்றம் வரணும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் வந்துரும். ஏன்னா ஆறாம் வீட்டதுக்கு எட்டாம் இடத்துல தான் போய் உட்காந்துருக்காரு. ஆல்ரெடி வேலையை நீங்க மாத்திருப்பீங்க, இப்பவும் மாத்த போறீங்க. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்கலாம் வெளிநாடு வெளியூருக்கு நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மார்க் போடுவேன். இந்த மாற்றம்னா உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது, பாத்துங்க. அழகா கொண்டு போறாரு. இதுதான் இந்த மே மாசம் அழகா லட்டா கொடுக்குறாரு. தாய் மாமன் உறவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வீடு கட்டணுமா, நான் இடம் வாங்கணுமா, இல்ல பூமி வாங்கணுமா, இந்த யோகம் நிறைய பேருக்கு வருது, பாத்துக்குங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குறவங்க, பண்றவங்க, விற்கிறவங்க, கொடுக்குறவங்க தாராளமா பண்ணிக்கோங்க. நல்ல டைம் வேலை செய்யும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இடம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது, வண்டி சம்பந்தப்பட்டது, வாகனம் சம்பந்தப்பட்டது, எல்லா யோகமும் அழகா உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு இந்த மே மாசத்துல. கண்டிப்பா உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்கும். இது சார்ந்த விஷயம் நீங்க பண்ணிக்கலாம். நிறைய யோகத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இனிமே இருக்காது. பெருசா தாக்கம் பாதிப்புன்னு துளாராசிக்கு இனிமே சொல்லக்கூடாது. இனிமே டைமிங் அழகா இருக்கு. நீங்க எங்க போய் நீங்க லோன் கேளுங்களேன், சாங்ஷன் கேளுங்களேன், லோன் தொழிலுக்கோ இல்ல உத்தியோகத்துக்கோ இல்ல வண்டிக்கோ வாகனத்துக்கோ ஏதாச்சும் நம்ம லோன் கேட்கறோம்னா கண்டிப்பா வாங்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த யோகம்னா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தொழில நல்லா லாபத்தை கொடுக்குறாரு, பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. தொழில் பத்தி எதிர்பார்த்த யோகம் உங்களுக்கு தேடி வருது. லாட்ரி யோகங்கள் இது எல்லாமே சூப்பரா கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர்ல இருக்கோம் பாருங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நிறைய பேருக்கு அதுவும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு லாட்ரி யோகங்கள் நல்ல ஒரு அனுகூலங்கள் தேறுவது, மருத்துவ செலவு இல்லை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதான் இந்த மாசத்துல, இந்த மே மாசத்துல அழகா கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. மெயினா பெண்கள் எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், பெண்களுக்கு சாதிக்கலாங்க. மெயினா மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, கல்வி நிறுவனம் சம்பந்தப்பட்ட வேலை, மெடி நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய தொழிற்சாலைகள், இந்த முதலாளிகள்லாம் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். எது வந்தாலும் சரி கலங்க மாட்டாப்புல. நீ என்ன வேணா பண்ணு, நான் எப்போதுமே நான் தைரியமா தான் இருப்பேன், என்ன யாரும் அசைக்க முடியாது. நான் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பேன், என்னை முடிஞ்சா நீ மோதிப்பாரு அப்படிம்பாரு. சித்திர வேகமான நட்சத்திரம். குடும்பம், ஃபேமிலி, மனைவி, மக்கள் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாப்புல.
எப்போதுமே வருமானம் வருமானம் இன்கம் இதை பத்தி தான் கரெக்டா இருப்பார். ஒரு நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய ஆளு சித்தினத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க நிறைய எதிரி பகை, நிறைய ஒரு பிரச்சனை வரும். ஆனா இனிமே பிரச்சனை எல்லாமே பேஸ் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் இதை கொஞ்சம் பார்த்து பழகுங்க இந்த நேரத்துல. கடன், நோய், எதிரி, பகை இதுல கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும். மற்றபடி பார்த்தா எதுலுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்தணும் இந்த மாசத்துல. மெயினா ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை வரலாம், இடத்துல பிரச்சனை வரலாம், பூமியில பிரச்சனை வரலாம், ஒரு வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம் வரலாம். இதுல கொஞ்சம் இந்த மே மாசத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. மற்றபடி திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் கண்டிப்பா உண்டு. தொழில லாபத்தை எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் இப்ப லோன் கிடைக்கும். எங்க போய் நீங்க லோன் கேட்டாலுமே தொழில் சம்பந்தமா வேலை சம்பந்தமா இதை கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் முயற்சிகள் உங்க பக்கம் தேடி வரும். வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு போலீஸ், ராணுவ துறைகள், மருத்துவத்துறை எல்லாமே பட்டை கிளப்புவாங்க இந்த காலகட்டத்துல. இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும் இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க. இவங்களுக்கு பாருங்க, சுவாதியில பிறந்தவங்க ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. ஒரு ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. எந்த காரியமே ஒரு சக்சஸ் ஆகி நடக்கல. டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வயிறு சந்த பிரச்சனை, உடம்புல பிரச்சனை. கேட்டு பாருங்க, சுவாதியில பிறந்தவங்க ஒரு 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 குழப்பத்துல இருக்காங்க. ஒரு ஆசை நினைச்ச ஆசை நிறைவேற முடியல, ஒரு எதிர்காலம் சரியா இல்லை. கரெக்டா நான் சொன்ன டேக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே டோட்டலா உங்களுக்கு மாறும் பாருங்க. மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான டைம் வேலை செய்யும். நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், திருமண வாழ்க்கை, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம், வேலையை மாத்துற யோகம், தொழில மனைவி கிட்ட உள்ள பிரச்சனை, கலகம் எல்லாமே சேரும். மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நல்ல டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். சுவாதீனத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரமா வருது. எந்த காரியம் இருந்தாலும் சரி, சுவாதீனத்துல பிறந்தவங்க பாருங்க, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நல்ல டைம் வேலை செய்யும். ஒரு உயர்ந்த பதவி போவீங்க, வெளிநாடு வெளியூர் போவீங்க. எல்லா ஒரு மாற்றமும் மே மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. அடுத்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. விசாகத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது பாத்துக்கோங்க. ஒரு பொன்னான நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு டைமிங் அழகா வேலை செய்யும். விசாகத்து அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் பாருங்க உங்களுக்கு எட்டாம் பாவத்துல போறா. அவர் யாருடைய காலுக்கு போறா? சூரியோடைய காலுக்கு போறா. அந்த சூரியன் எங்க இருக்கான்னா ஏழாம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப இப்ப வருமான லாபம் கொஞ்சம் ஏதாச்சும் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். கரெக்டா உங்களுக்கு மே மாசம் பதினாலாம் தேதி வரை வருமான, இன்கம், லாபம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும் பாத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும், பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு பயணம், வெளியூர் பயணங்கள், ஒரு பொதுமக்களுடைய தொடர்புல போறது, கலைத்துறை, இசைத்துறையில ரசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அனுகூலமாக வச்சுக்கொடுப்பார். அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள், அரசு மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. உங்களுடைய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய மே மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.